வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் தற்போது இரண்டு காற்று சுழற்சிகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று தென் சீன கடலில் நீடித்துக் கொண்டிருக்கின்ற புயலானது தாய்லாந்து வளைகுடா வழியாக அந்தமான் கடல் பிராந்தியத்துக்கு வரவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இந்த காரணத்தினால் எதிர்வரும் நாட்களில் இந்த மாத இறுதி வரை பெரும்பாலும் எதிர்வரும் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதியிலிருந்து மழை சற்று அதிகரிப்பதற்கான சாத்தியம் உள்ளதாகவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எதிர்வரும் 16, 18ஆம் தேதிகளிலும் 20ஆம் தேதி தொடக்கம் 24ஆம் தேதிகளிலும் 26ஆம் தேதி தொடக்கம் டிசம்பர் 3ஆம் தேதி வரையிலும் சற்று மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 4ஆம் தேதி, அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் வடகிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியம் மற்றும் அதனையொட்டிய கிழக்கு மத்திய வங்காள விரிகுடா கடல் பிராந்தியம் மற்றும் மியன்மார் கரையோரத்தில் காணப்பட்ட நன்கமைந்த தாழமுக்க பகுதி, அதாவது well marked low pressure area, நேற்றைய தினம் வடகிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியம் மற்றும் பங்களாதேஷ் கடலோர பிரதேசத்தில் தாழமுக்க பகுதியாக, அதாவது லோ பிரஷர் ஏரியாவாக வலு குறைவடைந்து காணப்படுகிறது. இது இன்றைய தினம் மேலடுக்கு காற்று சுழற்சியாக மீண்டும் அதன் வலு குறைவடைந்து கிழக்கு மத்திய வங்காள விரிகுடா கடல் பிராந்தியம் மற்றும் அதனையொட்டிய வடகிழக்கு வங்காள விரிகுடா பிராந்தியத்திற்கு மேலாக 1.5 கிலோமீட்டர் உயரத்துக்கும் 3.1 கிலோமீட்டர் உயரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியிருக்கின்றது. அதன்படி இன்று வெளியிடப்பட்ட முன் அறிவிப்பின்படி நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாதகமான நிலைமை உருவாகி வருவதாகவும் மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரப்பட்டிருக்கின்றார்கள்.